நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.26 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 3, 6, 9, 12, எக்ஸட்ரா லாஸ்ட்டாக 111 கொடுத்துருக்காங்க. என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க. நமக்கு இப்போ ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இதில் இருக்கிற எண்ணிக்கைனா என்ன, எண் வந்து எத்தனை எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதில் வந்து முதல் உறுப்பு ஏ எடுத்து எழுதிக்கலாமா? ஏ என்னது? 3, பொது வித்தியாசம் டி. டின்னு என்ன பண்ணுவோம்? இப்போ இதுக்கு இடைப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6 மைனஸ் 3 எழுதுவோமா? அப்போ 6 மைனஸ் 3 போது என்ன கிடைக்கும் நமக்கு? பொது வித்தியாசம் டி வந்து 3 வருமா? இதே 9 மைனஸ் 6னாலும் நமக்கு 3 தான் வரும். 12 மைனஸ் 9னாலும் நமக்கு 3 தான் வரும். சரிங்களா? பொது வித்தியாசம் நீங்கள் எடுத்து எழுதணும் தேவையில்லை. ஏ டின்னு மட்டும் எடுத்து எழுதிக்கினாலும் போதும். இல்லை உங்களுக்கு தேவைன்னா முதல் உறுப்பு பொது வித்தியாசம்னு எடுத்து எழுதிக்கலாம். இந்த கடைசி உறுப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, கடைசி உறுப்பு வந்து எல்ன்னு சொல்லுவாங்க. எல் ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? 111. நம்ம என்ன இப்போ கண்டுபிடிக்கணும்? எண்ணிக்கை என். இப்போ எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். N equal L minus A divided by D plus 1. சரிங்களா? எதுக்கு எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணுன்றது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணிக்கைக்கு இது நம்ம யூஸ் பண்ணணும், உறுப்புக்கு எது யூஸ் பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ எல் என்னது? 111 மைனஸ் ஏ என்னது? 3 டிவைட் பை டி என்னது? 3 ப்ளஸ் ஃபார்முலாவில் இருக்கிற 1. இப்போ 111இல் 3 கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? 108ன்னு கிடைக்குமா? அப்போ 108 மைனஸ் 3 ப்ளஸ் 1. இப்போ இது கேன்சல் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 3 3 9 மிச்சம் 1. 18இல் எத்தனை 3 இருக்குது? 6 3 இருக்குது. 6 3 18. அப்போ என்ன வரும்? 36 ப்ளஸ் 1ன்னு வருமா? 36ஐயும் 1ஐயும் கூட்டினா நமக்கு 37. அப்போ இந்த நம்பருக்கு இடைப்பட்ட எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 37. சரிங்களா?